சிம்ம ராசி ஆண் ராசி. அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணைக்கும் தான் அடிமையாக இருப்பீங்க. அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிபணியாத ஒரு அற்புதமான சூரியனுடைய தன்மையான ராசி. நீதிமான், நாட்டாம, அப்படி இருக்கக்கூடிய தன்மையில தான் குடும்பத்துக்கும் ஒரு நீதிமான நாட்டாமையாக இருக்கணும்னு ஒரு ஆசை வரும். அடுத்தவங்களுக்கும் அந்த கெத்தோட வாழுன்னு சொல்லக்கூடிய தன்மைகளோட இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு தான் உண்டு. சிம்ம ராசி தான் பார்த்தீங்கன்னா அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ராசி. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து சிம்மராசிக்காரங்க அரசியல் பிரவேசங்கள் ஆகலாமா, அரசியலில் தனக்கு ஒரு ஸ்கோப் கிடைக்காதா அப்படின்னு ஆதங்களை தேடி இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும். தன்னுடைய குடும்பத்து மேலே அளவு கடந்த பாசமும் பந்தமும் உடையக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஆனால் இந்த சிம்மராசி இருக்க வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா டீனேஜுக்குள்ளே உங்களுக்கு கல்யாண காட்சிகள் நடக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துட்டு போகும். ஏமாந்துடாதீங்க. 21 வயசுக்கு மேலே படித்து நல்ல வேலை வாய்ப்பு அமைஞ்சு கல்யாணத்தை ஈடுபடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ நேரங்காலங்கள் சரியில்லாத ஒரு தருணமாக இப்போ இருக்குது. வரக்கூடிய 2025 உங்கள் ராசியில் வந்து கேது பகவான் வர்றாரு. வரதுக்கு முன்னே 3 மாதத்துக்கு முன்னாடியே வரதுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுவார். அப்போ இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே படிக்கிற குழந்தைங்க படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கல்யாண காட்சிகள் பேச்சு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் தள்ளி வைங்க. அது பெரிய பிள்ளைங்களாக இருந்தால் கூட சரி. நாகதோஷங்கள் உங்களுக்கு வருது 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கு மேலே. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவன் பிள்ளைங்க மேலே அளவு கடந்த ஒரு பாச பந்தமாக இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் இருக்கும். ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். உங்களுடைய ஆதங்கத்துக்கு உங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு அமையிறது. ஆனால் கணவன் மேலே உயிராக இருப்பீங்க. தாம் பிள்ளைங்கள் மேலே ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஆனால் ஆகாத நேரம் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறனால ஆண்டவன்கிட்ட போய் முறையிடுவீங்க. தான் கணவன் என் கூட சந்தோஷமாக இருக்கணும், பேசணும், அவருடைய தன்மைகள் எனக்கு வேணும்னு இருந்திருந்தாலும் சிம்மராசியோடைய பெண்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும், ஆவாது. ஆனால் பாசக்காரு நீங்கள் அன்பா பண்பா அனுசரணையாக இருந்திருந்தால் மாமியாருக்கு கல்லு மண்ணு சுமந்தாது காப்பாற்றக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. சிம்மராசிக்கு ஒரு சொத்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அது முன்னோர் சொத்தாகவும் இருக்கலாம், மூதாதையர் சொத்தாகவும் இருக்கலாம், இல்லை கணவன் வழி சொத்தாகவும் இருக்கலாம். வரக்கூடிய நேரம் இது தான். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஈஸ்வரனை டைட்டாக பிடிச்சிக்கணும். முறையான வழிமுறைகள் பக்குவங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த குறையும் வராது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 2025 கேது பகவான் உங்கள் ராசியில் பயிற்சி வர்றாரு. ராசியிலேயே ஒரு பெண் நாகம் இருக்கு. ராசிக்கு 7வது வீட்டில் ஆண் நாகங்கள் வரப்போகுது.
தேவையில்லாத இடையூறு வரக்கூடிய தன்மைகள் வருது. தான் குலதெய்வத்தை முறையாக வழிபடுங்க. பாம்புனால ஒரு இன்னல் துன்பம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, நாகங்கள்னால. ஆனால் முறையான வழிபாடுகள், முறையான பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டு சிம்மராசிக்காரங்க இருந்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. ஆண்கள் கொஞ்சம் லூஸ் டாக் கூடாதீங்க, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. காசு பணத்தை ஏமாறுவீங்க. பெரிய காரு, பெரிய லாரி, பெரிய பஸ்ஸு வாங்கி உள்ளன்னு ஆசை வரும். ஆனால் மாட்டிக்குவீங்க. கொஞ்ச காலத்துக்கு விட்டு பிடிச்சி வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய சுபகாரியத்தை நல்லபடியாக நடத்திட்டு வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழுங்க. சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.
சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு நல்லா இருக்கும். இந்த மாசத்துல நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூல்யமா இருக்கக்கூடியதா இருக்கும். திருமண காரியம் கைகூடும், பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், ஏதோ ஒரு ஹோப் இருக்கும், ஏதோ ஒரு இதில் ஜெயிச்சிருவோங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருந்துன்னு இருக்கும். எனக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதா, இப்போ தான் கரெக்டாக எல்லாம் போயிட்டுருக்கு, இது அப்படியே நூல் பிடிச்சாப்புல போனோம்னா லைஃப்பில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது. இது 0.1 உங்களுக்கு. 0.2, 0.3 மாதிரி அடுத்தடுத்த அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஜெயித்து கொண்டு வர்றதுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். முக்கியமான நபர்கள் உங்களுக்கு பழக்கமாவாங்க. அதாவது மேலே மேனேஜர், அதுக்கு மேலே ஓனர் இருந்தால் இந்த மாதத்தில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். டைரெக்டாக ஓனரே உங்ககிட்ட பேசுவாங்க. ஆஹா பரவாயில்லையே, நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, இது அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர்கிட்ட பேசுறது பழகிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யதார்த்தமாக பேசுவீங்க, அதை உங்களுக்கு தப்பாக சொல்லுவாங்க. பண விவகாரங்கள் குடுக்கல் வாங்கல்ல கவனம் என்பது தேவை. காசு கொடுத்துட்டேன்னா அப்புறம் கொடுக்குற வரைக்கும் ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, என்னப்பா இது காசு வாங்குறதுக்கு இவ்வளோ அலைய விடுறாங்களே, அப்போ திருப்பி வாங்குறதுக்கு நம்மளை அவங்கள அலைய விடுவோம் இல்லைங்கிற மாதிரி சில நேரங்களில் பணம் கொடுத்தா அவங்க திருப்பி தரமாட்டாங்க. சில நேரங்களில் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம இத்தனை நாள் லைஃப்பில் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டோம் டயத்தை, இனிமேலாவது ரைட் டயத்தை ரைட்டாக ஃபாலோ பண்ணோம்னா சக்ஸஸாக இருப்போங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கும். புதுசு புதுசாக கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நமக்கு கிடச்சிருக்கு. இதை வைத்து நாம் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போய்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். வண்டி வாகனத்தின் மேலே ஒரு ஆசை வரும். பைக் ரைடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கார் ரைடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, தூரமாக எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் நமக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேஷியர், அதாவது பேங்க்ல கேஷியராக இருந்துட்டு இருக்க, ஃபினான்ஸ் சிட் ஃபண்ட்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கவங்க, சற்று பணம் விஷயங்களில் கவனம் என்பது தேவை. அதே சமயத்தில் வீட்டில் சில பேர் ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டையும் மிங்கிள் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல சில ப்ராப்ளம்லாம் வரும். சந்தேக விஷயங்களில் யாரையும் யாரைக்கும் லிங்க் பண்ணி விடக்கூடாது. இவா நமக்கு தெரிஞ்சவங்க தான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், இவங்களை கொண்டு போய் அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, உங்களை கட் பண்ணி விட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய ஏற்கனவே அனுபவமாக இருக்குது. இனிமே அந்த அனுபவம் தேவையில்லை. அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வாகனத்தை இரவல் கொடுக்கப்படாது, ஏதேனும் பொருட்களை இரவல் கொடுக்கப்படாது. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. இந்த வேலையை நீ பண்ணுறியா அப்படின்னு கொடுத்தா அந்த வேலையை சொதப்பி வச்சு திருப்பி நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். அதே சமயத்தில் இந்த மாதத்தில் சில நேரங்கள் பார்த்துட்டேன் அப்படின்னா வெளியூர் தூரமாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு சின்ன 2-3 நாள் போயிட்டு வர்றது, ஒரு 4-5 நாள் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பரவாயில்ல, ஒரு நல்ல அனுபவம் தானே அப்படின்னு எடுத்துக்கொண்டு இந்த மாதம் செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த பாடம் வேற, இனிமே இருக்கக்கூடிய பாடம் வேற. இது நாள் வரைக்கும் நான் இருந்த சூழ்நிலைகள் வேற, இனிமே நான் வந்து ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. என்னுடைய வயசும் என்னுடைய மெச்சூரிட்டியும் எனக்கு நல்ல முன்னேற்றத்தை தருது, மாற்றத்தை தருது. எனக்குன்னு நான் சேர்த்து வச்சுக்கணும், எனக்குன்னு நான் 10 காசு வச்சுக்கணும் இப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கக்கூடிய சின்ன வயசா இருந்தாலும் சில பேருக்கு வீடு மேல ஆசைகள்லாம் வரும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், தனியா ஒன்று நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி வேணுங்கிற ஒரு ஆசைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிறையாக தோன்றக்கூடிய வாய்ப்புகள். அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்தவங்க, எடிட்டிங்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கொரியர் டெலிகாம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐடியில் ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இடமாற்றம் மன மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்துல நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு.
வணக்கம். எதையும் எதை எதற்கொண்டு நாம் எதை செய்யலாம் என்று யோசிக்கின்ற ராசிதான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் ஒரு அற்புதம் என்னவென்றால், அது பிறந்த இடத்திலும் கர்ஜிக்கக்கூடியதாக இருக்கும், செல்லும் இடத்திலும் கர்ஜிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ராசிக்குடைய நேயர் அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது 6ஆம் இடத்தில் போய் பண்டிகை விசேஷங்கள் நடத்தி கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒரு சிறு விஷயத்தை பத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள். அருவாளை எடுத்து கரும்பு வெட்டுவதாக நினைத்து உங்கள் கை கால்களில் வெட்டி கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இந்த சூழ்நிலை கோபத்தை தாபத்தையும் தனக்குள் அடக்கி ஆளக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கை இல்லை ஒரு கம்பி, நீங்கள் ஓடும்போது தடுமாறி கம்பியால் கூட காலில் ஒரு குறுக்கீடு வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. அடையாளங்கள் விழுவது போல் இருக்கும். இது இயற்கையாக பொதுவாக இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த இடத்தை நல்ல கிரகங்கள் பார்த்தால் நடக்காது. சொன்னீங்களே நடக்கலையேன்னு கேட்காதீங்க. சொன்னீங்க ஆனால் நடந்துருச்சுன்னு கேட்டால் அது எல்லாமே உங்கள் ஜாதக நுட்பத்தை பொறுத்து தான் அங்கே இருக்குது. ஆனால் நடக்கும். ஏன் அப்படி? செவ்வாய் அங்கே உச்சம். அந்த செவ்வாய் உச்சத்துக்கு இப்போ நீச்சத்தில் இருக்கார். நீச்ச பார்வை தான் பார்க்குறாரு. இந்த இடத்துல வந்து பகை கிரகமாகிய சூரியன், அந்த வீட்டிற்கு பகை கிரகமாகிய சூரியன் சூரிய சந்திரசாரத்தில் தான் போகிறாங்க. இவங்க நல்லா தான் போகிறாங்க, இயற்கையாக தான் போகிறாங்க. அந்த வீட்டை பலப்படுத்தக்கூடிய உச்சத்துக்குடைய அந்த செவ்வாய் கிரகம் நீச்சமாக இருக்கிறதுனால ஸ்பீடை கொடுக்கும். எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டை அதாவது கரண்ட்டு சம்மந்தமாக இந்த வருஷம் இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் நடக்கும். அவங்கவுங்க தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க கரண்ட்டை. புதிய புதிய யூகங்களை கையாள்வாங்க. புதுசு புதுசாக இருக்கும். ஆனால் அது இயற்கையாகவே இருந்திருக்கு, இவ்வளோ நாள் தெரியாத இருந்திருக்கு. அதனால் அரசுக்கு மிச்சம் பண்ணுற ராசின்னு கூட சொல்லலாம் இந்த சிம்மராசி. சிம்மராசி ஆணையிட்டு பல பேரை ஆட்சி செய்தாலும் சிம்மராசிக்கு சாதகமாக ஆறில் இருந்து நீங்கள் உழைக்கின்ற உழைப்பை மக்களே உங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு வந்துடும். ஆகையினால் எலக்ட்ரிசிட்டி போர்டில் எப்பொழுதும் மக்கள் தானும் பயன்படுத்தி மக்களுக்கு மற்றவர்களுக்கும் கொடுப்பது போல் நீங்கள் எப்படி பயிரை விளைவிக்கிறீர்களோ அதேபோல் சூரிய கதிரிலிருந்து வரக்கூடிய அந்த கதிரை எடுத்து மக்கள் பயன்படுத்தியது போக மீண்டும் அரசுக்கு தருவது போல் யூகம் இந்த மாதத்தில் செய்தால் அரசுக்கு 100க்கு 100 பல மடங்கு ஆதாயம் கிடைக்கும். ஏனென்றால் மக்கள் அவ்வளவு நுட்பமான விஷயத்தை உணரும் தன்மையில் இப்பொழுது அந்த சூரியன் போய் கிளறிவிடும். இருந்தாலும் இவர்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அரசு கவனம் வைக்க வேண்டும். ஏன் வைக்க வேண்டுமென்றால் இந்த நாள்தான் அவர்களுக்கு மிகவும் புனிதமான நாள்னு சொல்லலாம். அந்த புனிதமான நாள்னால் இவ்வளோ காலங்கள் இருந்ததுக்கும் இனி இருக்க போகிற காலத்திற்கு இவங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி செயல்படக்கூடியவர்கள் இந்த மகர ராசியில் செயல்படக்கூடியவர்கள். இந்த சிம்ம ராசிக்கு 8வது ராசியாகவும் 6வது ராசியும் 6 8 12 6 8 வருவதால் அது ஒரு வகையான பிணைப்புள்ள ராசி. இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிகவும் நுட்பமாக மகர ராசியோட கலந்து சனீஸ்வரனுடைய வீடாக இருந்தாலும் உழைப்பு திறத்தை கொண்டு நல்ல சிரமப்பட்டு வாழக்கூடியவர்கள், நிறைய துன்பப்படக்கூடியவர்கள், நல்ல நுட்ப உடையவர்கள். இவர்களெல்லாம் இந்த ராசிக்கு 6வது ராசியில் தான் உருவாகுவாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே செவ்வாவுடைய ஒரு உச்ச வீடாக அது அமைந்து செவ்வாவுடையின் பார்வையை பெறுவதனாலும் இந்த சூரியனும் அங்கு சந்திருப்பதனால் எலக்ட்ரிசிட்டி போர்டை நீங்கள் அவ்வளோ அருமையாக டெவலப் பண்ணுவாங்க. அதற்குள்ள அறிகுறியை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவரவங்களும் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அவரவர்களுமே தன்னுடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் துடிப்புகளையும் அவர்கள் செய்து மிக எளிமையாக இந்த பூமியின் பலனை பெற்று சிறப்பாக கொண்டு வருவார்கள். சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு அதிகாரத்தோரணை, ஒரு அதிகாரம், ஒரு கம்பீரம் இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் ஒருவர் அரசியல் புள்ளியாக இருக்கக்கூடிய அரசியலில் உயர்ந்தவர் உடலாலும் உள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டு அவருடைய எண்ணமானது என்னதான் செய்யுதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய பாதிப்பு ஏற்படும். அதுவும் இப்பொழுது நடக்கும். அது அவரவர்கள் செய்த புண்ணியத்திற்கேற்ப அது மாறுபட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இவருடைய யார் அந்த அமைப்புக்குடையவராக வருகிறாரோ அவருடைய முன்ஜென்ம பலனில் அவர்கள் அந்த விவசாய நிலங்களையும் விவசாயிகளையும் முருகப்பெருமானையும் சுப்பிரமணியரையும் மிகவும் ஒரு பயனற்றவர்களாக கருதி அவர்களை உதாசீனப்படுத்தியவர்கள். ஆகையினால் இந்த காலத்தை இந்த காலம்தான் நிர்ணயிக்கப் போகிறது. ஆகையினால் இதை உணர்ந்து இந்த நபர் பாதிக்காத அளவிற்கு எல்லோருக்கும் பற்றுக்குடையவர் தான் அங்கே பாதிப்புக்கு ஆளாக போகிறார். ஆகையினால் அதுவும் நாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு நபரை மிகவும் திட்டவட்டமாக புரிந்து கொள்கின்ற ஆற்றல் கொண்டதுதான் இந்த சிம்மராசி. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களை நீங்கள் மிகவும் கவனமாக எடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன்.